இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரவுண்ட் டேபிள் மீட்டிங்ல டெரரா நம்ம சில கருத்துக்களை பாமர மக்களா இருக்கிற அரசியல்வாதி கிட்ட இப்ப நம்ம கேட்க, விஜய் கட்சி ஆரம்பிச்சதையும் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா பத்தியும் உங்களோட கருத்து என்ன சார்?
அது அவருடைய கொள்கை, அவருடைய விருப்பம். அது அவர் எப்போ யார் வேணாலும் கட்சி வரலாம் போகலாம், அதை பற்றி நாங்கள் எதுவும் பேச முடியாது. அவருடைய கொள்கை, அவருக்கு என்ன வேணுமோ அவர் எதை செஞ்சுக்கலாம், அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது.
ஆனா அவர் அதிகமா திமுகவை ரொம்ப எதிர்த்து பேசுறாரு. அதை பத்தி உங்களோட பார்வை என்ன?
அவர் வந்து இன்னைக்கு முளைச்ச காலம், அவர் வந்து இன்னைக்கு தான் வந்திருக்காரு. இன்னும் மக்கள்கிட்ட வந்து போராடலை, ஜனங்களை வந்து கூட்டி வந்து இவங்க இதை செய்யலை அதை செய்யல, ஒரு ஜெயிலுக்கு போகல, எந்த ஒரு பொது விஷயத்துல அவர் தலையிடலை, மக்களுக்கு எதுவுமே செய்யலை. அவர் என்னவோ அவர் வேலை என்னவோ அவருடைய இது பொழைக்கிறதுக்காக அவர் ஒரு வழி தேடுறாரு. அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
இல்லையே, அவர் தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துல கிட்டத்தட்ட 250 கோடி சம்பளம் வாங்கிக்கிட்டு சினிமாவில் உச்சத்தில் இருக்கும்போது தானே அவர் மக்கள் சேவை செய்யறதுக்கு வராரு. அவர் எங்க பழைக்க வர போறாரு? ஆல்ரெடி அவருக்கு எல்லாமே செட்டில்மெண்டாக தான் இருக்கு. ஐ மீன் எல்லாமே வார்த்தைகளுக்கு மன்னிக்கும், எல்லாமே அவர் வெல்விஷா தானே இருக்கிறாரு, நல்ல இடத்துல தானே இருக்கிறாரு. அவர் பழைக்கிறதுக்கு தான் இது மக்கள் பணியை தேர்ந்தெடுக்கிறார். நீங்க எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
அவர் வந்து அவர் சினிமா லைன்லேயே போன பிரச்சனை கிடையாது. அவர் வந்து சும்மாவே வந்து நான் இதை பண்றேன் அதை பண்றேன், ஊழல் ஆட்சி, ஊழல் யார் ஊழல் பண்றாங்க, எதுவுமே கிடையாது.
இல்ல, அவர் ஊழல் இருக்கிறதால அவர் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
இதுக்கு முன்னே இருந்த
அவர் மட்டும் இல்ல, புதுசா வந்த விஜய் மட்டும் இல்ல, திரு பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் திரு சீமான் அவர்களும் ஆளும் கட்சி மேல குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க.
ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு ஒன்றும் தெரியாது.
ஓகே,
சீமா வந்து சும்மாவே நான் போய் ஏத்துல பிரபாகரன் கூட துப்பாக்கி தூக்கணும் போட்டோ எடுத்தேன், ஏதோ ஒரு போட்டோ ஒட்டி வச்சிங்கன்னு அவர் வந்து அவர் வேலையை
இல்லப்பா, சீமான் வந்து ஆதாரம் இல்லாம இவ்வளவு நேரத்துல பேசினதா நினைக்கிறீங்களா?
அவர் நிஜமா ஆதாரமே கிடையாது. அவர்கிட்ட பேசுனது 8 நிமிஷம், 8 நிமிஷத்துல இவர் என்னன்றதுக்குள்ளே 8 நிமிஷம் சரியா போச்சு. அவர் பேசுறதுலாம் ரொம்ப ரொம்ப தப்பு.
இல்ல, குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும்.
அது
இப்போ சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட 12 வருட காலம், 10 வருட காலம் முடிஞ்சு இப்போ 12 வருட காலத்துக்கு அப்புறம் இந்தியாவிலேயே தனியா நின்று அரசியல் அங்கீகாரம் பெற்றிருக்கிறாரு. ஒரு எம்எல்ஏ கூட இல்லை, ஆனா 8% ஓட்டு வாங்கி அரசியல் அங்கீகாரம் பெற்றிருக்காரு. அதனால அவரை அழுத்துறதுக்காக அவரை இன்னும் 2026 16% ஓட்டு எடுப்பார்னு சில செய்தி ஊடகங்கள் சொல்றாங்க. அதை தாண்டி அவர் ஜெயிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவரை அழுத்துறதுக்கான போக்கு தான் மற்ற கட்சிகள் பண்றாங்க அப்படின்னு, முக்கியமா திராவிட கட்சிகள் பண்றாங்கன்னு சீமானோட நிலைப்பாடா இருக்குது. அதனால இதுக்கான டூல்ஸ்லாம் நீங்க அவர் மேல பழி சொல்றதுக்கும் பொய் சொல்றதுக்கும் பழைய கதைகள் எடுத்து இப்ப பேசுறீங்கன்னு சொல்லி அவரோட குற்றச்சாட்டா இருக்குது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து இப்போ வந்து இளைஞர் பூரா அந்த விஜய் வந்திருக்காப்புல.
ஓகே.
விஜய் வந்து இந்த சீமான் இளைஞர் பூரா வந்து அங்கே போயிடுவாங்கன்றதை வச்சு அவர் ஏதோ ஒரு கட்டுக்கதையை கலப்பிக்கின்னு இவர் பெரியாரை குத்தம் சொல்லி, இத்தனை நாளாக இல்லாமல் பெரியார் இன்னைக்கு வந்து பெரியாரை பற்றி குத்தம் சொல்லிட்டு ஏதோ அவமானப்படுத்தின்னு அசிங்கப்படுத்திக்கின்னு.
எனக்கு என்னுடைய கான்செப்டில் பெரியார் கூட கொள்கை எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
ஓகே.
அவர் இவர் சீமான் பேசுறதுனாலையோ நான் ஒன்றும் பெரிய ஆள் ஒன்றும் இல்லை. அவருடைய கொள்கை நான் அவர் கொஞ்சம் அவரை பற்றி தெரியும் போது அவர் பெரியார் வந்து ரொம்ப கேவலமான ஆள் என்னுடைய பார்வையில். ஆனால் அவர் வந்து எல்லா விஷயத்தையும் எல்லாம் கறி குழம்பு துண்ணுவார், மீன் குழம்பு எல்லாம் துண்டுருவார். துண்ணுட்டு அது சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்களாம் சாப்பிடாதீங்க, நீங்கள் தயிர் சோறு நீங்கள் மாட்டு மூத்திரத்தை குடிங்க, அது அந்த மாதிரி கான்செப்டில் பண்ணுற ஆள். அந்த மாதிரி
யாரு?
அவர் பெரியார் படம் சொல்லலையே, மூத்திரம் குடின்னு சொல்லலையே.
பெரியார் வந்து பெரியாருடைய கான்செப்ட் சொல்கிறேன்.
பெரியார் சும்மா அதெல்லாம் அது
பெரியார் வந்து
இல்ல, அந்த இடத்துல வந்து நீங்க பர்சனல் ஆக்டிவிட்டீஸ்ல போகாதீங்க, அவரோட கருத்தியல்ல இருந்து பேசுங்க.
நீ வந்து
கருத்தியல் பார்த்தோன்னா பர்சனல்னா வந்து நான் கரெக்டாகிறேன்.
பர்சனல் ஆக்டிவிட்டீஸ்ல போகாதீங்க சார்.
ஆனால் பொது வெளியில் பார்த்தா நீ அதை செய்யாத, நீ இப்படி பண்ணு, நீ இவர் சொல்கிறது
இதை பார்க்குற வியூவர்ஸும் அல்லது திராவிட ஆதரவாளர்களும் தவறாக புரிஞ்சுக்காதீங்க, தவறாக எடுத்துக்காதீங்க. அது அவரோட தனிப்பட்ட கருத்து. அவர் என்ன சொல்ல வராருன்னா, திரு விஜயரங்கன் அவர்கள் என்ன சொல்ல வராருன்னா, பெரியார் அவர்கள் கருத்தியல் சித்தாந்தத்திலையும் வாழ்வியலையும் சரியான முறைகளை கடைபிடிக்கல அப்படின்னு அவர் சொல்ல வராரு. அது சரியான முறைகளில் அவர் சொந்த வாழ்க்கையில
அவரு கடைபிடிச்சதை கரெக்டாக தான் இருக்காரு. அவர் ஒன்றும் கடைப்பிடிக்கலன்னு இந்த சீமானே பிறந்துருக்க மாட்டாரு. அவர் கல்யாணம் ஆயிருக்கும் போதெல்லாம்.
ஓகே.
இன்னைக்கு வந்து ஏதோ நீ அரசு நேரத்துக்கு தேவையில்லாத வந்து எல்லாரையும் டூஸ் பண்ணி விட்டுட்டு திராவிட கட்சி திமுக இருக்கக்கூடாத நாட்டில் நீ உருவாக்கின்னு எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டே இருக்கிறது அது மகா தப்பு.
அப்படி எல்லாரும் விஷயம் திருவள்ளுவர் பற்றி 2000 வருஷம் முன்னே பிறந்தாராம்.
அது இது வந்து
திருவள்ளுவர் பற்றி நம்மளுக்கு தெரியாது. நம்ம பிறகாததுக்கு அவர் சொல்கிறாருல்ல, நம்ம அவர் பிறந்திருக்க மாட்டார், பிறகாத.
திருவள்ளுவர்
திருவள்ளுவர் வந்து எப்பயோ பிறந்தார், அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல. அதே மாதிரி பெரியாரை பற்றி எனக்கு தெரியாது, நான் பிறந்தேனா பிறக்கலையா எனக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு படிக்கும்போது அவரை பற்றி பேசும்போது ஒரு 4 பேர் சொல்கிற போது எனக்கு என்னுடைய கான்செப்டில் பார்க்கும்போது அவருடைய செயல்பாடும் இதுவும் எனக்கு ஒரு திருப்தி எனக்கு இல்லை.
அவரோட பார்வையில் வந்துட்டு பெரியாரை குறித்து எந்த ஒரு செயல்பாடுகளும் அல்லது கருத்தியலும் எனக்கு திருப்திகரமாக அமையலன்னு திரு விஜயரங்கன் அவர்கள் சொல்றாரு. அதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
பெரியார்னா பெரியாரை பத்தி பழைய ஆளுங்களுக்கு தான் பத்தியே தெரியும். இன்னைக்கு முளைச்ச கால ஆளுங்களுக்குலாம் தெரியாது.
இல்லை சார், பழைய ஆளுங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இப்போ அண்ணாவை பற்றியும் திரு கலைஞர் ஐயாவை பற்றியும் திருவள்ளுவர் திருக்குறளை பற்றியும் பழைய ஆளுங்க தான் தெரிஞ்சுக்கணுமா? புது ஆளுங்களை தெரிஞ்சுக்கூடாதா என்ன? அப்போ தெரிஞ்சுக்கணும்னா இல்லை இல்லை, அவரோட வாதங்கள் என்னன்னா பொது மேடைகளில் ஏன் வரல?
தெரிஞ்சுன்னா கரெக்டா பேசு, கரெக்டா உண்மையை பேசு. நீ உண்மையை பேசு, கரெக்டா தெளிவா பேசு. இல்லை அவர் என்ன பேச ரெக்கார்டு காட்டு. நீ எதுவுமே ஒண்ணுமே இல்லாத ஆதாரம் இல்லாத சும்மா அது எதை வேணாலும் பேசலாம்.
பேசணும் வாய் இருந்தா எதை வேணாலும் பேசி போகலாம். அதுக்காக கருத்தா பேசு, நியாயமா பேசு, இருக்கிறது உலகத்துல என்ன நடக்குது அதை எடுத்து வச்சு கரெக்டா சொல்லு. நீ இல்லாததுல நான் இங்க பார்த்தேன், நான் பார்க்காத பார்த்தேன் அப்படின்றது பேசுறது அது அது
இல்ல, இல்லாததை சீமான் சொல்றதா வந்து இவங்களோட வாதம் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, பெரியார் தந்தை பெரியார் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளும் தந்தை பெரியார் அவர்கள் எழுதிவிட்ட புக்கிலிருந்து உருவாக்கின கருத்தியலும் தான் திரு சீமான் அவர்கள் பேசுவதா திரு விஜயரங்கன் அவர்கள் சொல்றாரு.
அது நியாயம் இல்லை, கிடையாது. அது அதான் அவங்க தான் கேட்குறாங்கல்ல, நீ ஆதாரத்தை காட்டு, அந்த புக்கு இருக்கா, இல்லை ஒரு ஆள் புக்கு தேடி முட்டியானவா, நீ தேடி வச்சிருக்கியானவா?
ஓகே, பொறுத்திருந்து இல்ல, கடந்த 60 வருஷமா திராவிட ஆட்சிகள் தான் இருக்குது. நீங்க சொல்ற திராவிட மாடல் ஆட்சி தான் இருக்குது. இதுல எங்க யார் திருட முடியும்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.
பின்ன அப்புறம்
மகாலிங்கம் அவர்கள் சொல்லுகிற மாதிரி சீமானோட வார்த்தைகளும் கருத்தியலும் தந்தை பெரியாரோட வார்த்தைகளும் கருத்தியலும் எந்த அளவுக்கு இந்த சமூகத்துல மாற்றத்தை ஏற்படுத்துன்னு பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். இப்பொழுது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விஜய் கட்சியில இணைஞ்சதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? கருத்து என்ன சார்?
என்னுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா, ஒரு நகர்த்தல்னா இப்போ வந்து ஒரு அல்லு அர்ஜுன ஆது அர்ஜுன அவர் மூலியமாக அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆதவ் அர்ஜுன். ம்.
அவர் வந்து கட்சியிலேருந்து வெளியே போகிற மாதிரி போ, நான் உதைக்கிற மாதிரி உதைக்கிறேன், அங்கே போய் சேர்ற மாதிரி சேரு, அங்கே போய் பேச்சுவார்த்தை நடத்த, அங்கே என்ன கொடுக்குறான்னு பாரு, நம்மளுக்கு சம பங்குன்னு சொல்லிக்கிறாங்க, சோறு போடுறதுல முழுசாக கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க, அதில் பிரித்து கொடுக்குறதுல நம்மளுக்கு பாதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
சரி, அங்கே போய் பேச்சுவார்த்தை நடத்தி உனக்கு பொறுப்பு கொடுப்பாங்க.
ம்.
பொறுப்பு கொடுக்குறாங்க, நல்லா கொடுத்துட்டாங்க, பொறுப்பு கொடுத்துட்டாங்க.
ம்.
அந்த ஆசீர்வாதம் பெற்றுன்னு வந்து மறுபடியும் ஒன்று அவருடைய தலைவர் பார்க்குறாரு.
ம். ம்.
சரி நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும்.
ம்.
அவருடைய திருமாவளவனும் அவர் பண்ணிகிட்ருக்காரு.
ம்.
என்னுடைய பார்வையில் இந்த திமுக கட்சியில் அது வந்து இப்போ 2026 நடக்க போகிற எலெக்ஷனில் இது வந்து பேரம் வந்து
ம். ஓகே. ம். ஓகே. ஏதோ ஆதவ் அர்ஜுன் வந்துட்டு தாவைக்காவால போயிட்டு பேரத்தின் வலிமையை அதிகப்படுத்துறதா அவங்களோட விவாதங்கள் இருக்கு.
இப்போ போய்க்கிறாரு சீட்.
கரெக்டா?
ஆமாம், அவர் வந்து இப்போ போய்க்கிறாரு சீட்டு.
அதுதான் நீங்க முன்வைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
அந்த விவாதத்தை தான் முன்வைக்கிறீங்க. அப்படி எடுத்துக்கலாமா அந்த பாயிண்ட்டை? ம்.
நீ ஆட்சி 3 வருஷம் நடத்துறீங்களோ, எனக்கு ஒரு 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 6 மாதமாவது உட்கார வைங்க, ஒரு வருஷமாக உட்கார வைங்க.
ம். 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 ம்.
எனக்கு என்னுடைய அவரோட டிமாண்ட், ஆதவ அர்ஜுனுடைய டிமாண்ட் இருக்கும்.
ம். ம்.
அவருடைய டிமாண்ட் இல்லை, அவர் திருமாவளவனுடைய டிமாண்டாக இருக்கும் என்னுடைய பார்வையில்.
ம். ம். இல்லை, இவர் என்ன சொல்றாருன்னா, திரு விஜயங்கரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, விசிகே கட்சியின் தலைவராகிய திரு திருமாவளவன் அவர்கள் பேக் அண்ட் ப்ராசஸ்ல, அதாவது பின்னாடி செயல் திட்டம் வகுத்து நீங்க தாவேக்காவுக்கு போயிட்டு அங்க உங்களுக்கான அரசியல் களப்பணிகளை நீங்க செய்யுங்க. ஒருவேளை நீங்க கோஷமிடுற பட்டியலின மக்களுக்கான சம உரிமையை அந்த இடத்துல அவர் கொடுக்குறாரா இல்லையான்னு நாம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பேக் எண்ட்ல வியூகம் வகுத்து அர்ஜுன் ரெட்டியை அமைச்சிருக்கா திரு விஜயரங்கன் அவர்கள் சொல்றாரு.
ஒரு மாசமாக
அதனோட உங்களோட பார்வை என்ன சார்?
அது வந்து நாம் வந்து ஏற்றுக்க முடியாத கருத்து. அது அது அவங்களுடைய இதுவு. அது அவர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்றது அது அவருக்கு தான் தெரியும். அது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு
இல்ல சார், அவர் வந்துட்டு நீங்க வந்து திமுக ஆதரவாளர்ன்றதால உங்களை இந்த கேள்வி கேட்கிறோம் சார்.
அது அது
என்னன்னா ஆதவ் அர்ஜுன் வந்து அவரு தமிழக அரசியல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வச்ச குற்றச்சாட்டு திரு உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் மேல தான். உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறோம். ஏன்னா சினிமாவில் நடிச்சுட்டு முதலமைச்சர் கனவு காண வந்திருக்காங்க அப்படின்னு அப்பா அவரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிக்கை விட்டார். திமுக எதிர்த்து தான் ஆதவ் அர்ஜுன் வந்து அறிக்கை விட்டார். அதனால தான் அந்த கேள்விகள் உங்ககிட்ட வைக்கிறோம். ஆதவ் அர்ஜுனோட உண்மையான நிலைப்பாடு தான் என்ன?
இது வந்து சினிமாக்காரர் வந்து அரசியலுக்கு வராங்க, சிஎம் வராங்க, அது இயற்கையாக ஆகிப்போச்சு. அது ஆவாம கிடையாது. எம்ஜிஆர் இல்லையா, ஜெயலலிதா இல்லையா, கலைஞர் சினிமா வசனம் எழுதுனவர் தான், கதாசிரியர் தான் எல்லாம்.
இல்ல, எல்லாரும் எழுதுனாங்க தான். பட் அவரு திமுக கட்சியில ஐடி விங்ல இருந்துகிட்டே வெளியில வந்த பிறகு திமுக கட்சி மீதே குற்றச்சாட்டு வைக்கிறார் இல்லையா? ஒரு திமுக ஆதரவாளரை உங்களோட பார்வை என்னன்னு கேட்கிறேன்.
நம்முடைய பார்வை என்னன்னா, அவங்க குற்றச்சாட்டு வச்சா அவங்களுக்கு என்ன உடைய சூழ்நிலையோ அது நமக்கு தெரியாது. அது அவங்க குற்றச்சாட்டு எல்லாரும் சொல்லிட்டு போகலாம்.
இல்ல, அப்ப உங்க கட்சி தலைவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சா நீங்க கம்முன்னு தான் இருப்பீங்களா?
நாங்க ஏன் கம்முன்னு இருக்கோம்? எங்க கட்சி நீ ஆதாரம் இல்லாத நீ பேச போன ஏதோ பேசுற பேசிட்டு போயிட்டே இருக்க போறோம்.
இல்ல, ஒரு ஆதாரத்தோட தான் பேசினாரு. அதை குறித்து சில அமைச்சர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களே.
யாருமே எதிர்ப்பு தெரிவிக்காத
இல்ல, அவர் ஆதவ் அர்ஜுன் பேசின கான்செப்டுக்கு ஃப்ரம் பிகினிங் பேசின ஃபர்ஸ்ட் வார்த்தைக்கு சில அமைச்சர்கள் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. 100% எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. சில செய்தி ஊடகங்களை கூட செய்தியாக கூட வந்தது அது.
அது நமக்கு தெரியல, வரல. ஆதவ அர்ஜுன் யாருன்னே மக்கள் மத்தியில் தெரியாது. இப்போதான் அந்த ஆதவ அர்ஜுன்ற பேரே நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
அவர் வந்து சமூக நீதி கொடுக்கல, சம உரிமை கொடுக்கல, பட்டியலின மக்களுக்கு வந்துட்டு இது வரைக்கும் அதிகாரத்தை கொடுக்கல அப்படின்றது தான் ஆதவ் அர்ஜுனோட மெயின் குற்றச்சாட்டு.
இல்லை, அவங்க எல்லாம் இப்போ நாட்டில் என்ன பண்ணாரோ, அம்பேத்கர் என்ன பண்ணி கொடுத்துருப்போம், அதான் செஞ்சுட்டு தான் இருக்காங்க அரசியல்வாதிங்க பட்டியல மக்களுக்கு.
இல்ல, சமூக நீதி பேசுற திராவிட கட்சிகள்ல அதுல முக்கியமா ஆளுங்கட்சியா இருக்கிற தலைவர் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அண்ணா அவர்களும் இதை பத்தின எந்த ஒரு விஷயங்களும் பட்டியலின மக்களுக்காக செய்யலன்னு சொல்லி சொல்றதுதான் இதான் அவரோட வாதம். அதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு தான் கேட்கிறோம்.
சமூக நீதிக்கும் திராவிட திமுக கட்சிக்கும் சம்மந்தமே இல்லை சார். இங்கே வந்து சமூக நீதி பேசுறதுக்கு அவங்களுக்கு இல்லை சார்.
எப்படி சொல்றீங்க? இவ்வளவு ஆண்டுகள் இவ்வளவு தமிழகம் வந்து வட மாவட்டத்துல இருந்து எல்லா இடத்துலயுமே வட மாநிலங்கள்ல இருந்தும் முன்னேற்ற பாதையில தானே போயிட்டு இருக்கு.
அவங்க எல்லாம் சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்றா இருக்கும். எல்லாம் ஒரு ஒரு
இல்ல, போற போக்குல சொல்லிட முடியாது இல்லையா? எப்படி வட மாநிலங்களை விட தமிழகம் முன்னோக்கி தானே சென்று இருக்குது நாகரிகத்திலும் எல்லா வகையிலும்.
முன்னோக்கி தான் செல்லுது தமிழ் எல்லாத்துலையும்.
இல்லை சார். இது வந்து நம்ம நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
Okay
நம்ம இருக்கிறது நம்ம சுச்சுவேஷன், நம்மளோட இயற்கைனா மண் வளம், அதை சுற்றி வந்து நம்மளை சுற்றி இருக்கிற மழை குடிநீர், அதுக்கேற்ற மாதிரி பயிர் வைக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி இது பொருளாதாரம்.
okay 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 yeah.
அது அரசியலுக்கும் இதுக்கு இது பண்ண வேணாம் சார். அரசியலில் யார் இருந்தாலும்
இப்போ திராவிட கட்சிகளால தமிழகம் முன்னேற்றம் அடையலன்னு நீங்க சொல்றீங்க.
இது ஓட்டு வங்கி மட்டும்தான், வேறு எந்த ஒரு கான்செப்டும் இல்லை.
ஓகே
முட்டாளாகின்னு வச்சுருக்காங்க சார்.
okay okay.
இல்லை, இப்போ
முட்டாள் வேலைக்கு போக வேண்டியதானே, முட்டாளாகிறன்றல படிச்சில்ல வேலைக்கு போக வேண்டியதானே. ஏன் வேலையை விட்டு சும்மா பேசக்கூடாது? நீ படிச்சவன் தானே, நீ படிச்சாலே ஒரு எல்லா கம்பெனி கொண்டு வரான்.
யார் எடப்பாடி அவர் கேட்டுங்கிறாரு. எடப்பாடி என்ன கேட்டிருக்காரு?
வேலைக்கு போக வேண்டியதானு கேட்கிறாரு.
வேலைக்கு எங்கே சார் போகிறது? எங்கே போகிறது வேலைக்கு?
வேலை கம்பெனிக்கு வேலைக்கு போக வேண்டியதானே. உங்களுக்கு கம்பெனி வந்து கொண்டு வராங்களா இல்லையா? எல்லா நாட்டிலேருந்து பொருளாதாரம் கொண்டு வந்து எங்களுக்கு எத்தனை கோடி இத்தனை கோடி இந்தந்த மாவட்டத்தில் ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்குறாங்களா இல்லையா? நீ ஒரு படிச்சவன் தானே, வேலைக்கு போக வேண்டியதானே.
இவங்களோட இது என்னன்னா, இவங்க திமுக இவங்க கட்சி ஆளுங்க மட்டும் தான் போய்க்கணும், மற்ற யாரும் போயக்கூடாது.
நீ
ஓட்டு ஐயோ அது இல்லை சார், மாற்று கருத்தே இல்லை.
இல்லை சார், அது இல்லை இல்லை, அது தவறு. இல்லை இல்லை, தவறான. இப்போ தமிழகத்தின் பொதுவான முதல்வராக தான் இருக்கிறார்.
ஓட்டு போடுறவங்க போடுவாங்க. அவங்களுக்கு என்னென்ன கான்செப்ட் என்னன்னா, ஓட்டு போடுறவங்க தான் போடுவாங்க.
இல்லை இல்லை, இந்த வாதத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன் சார். தமிழகத்தில் பொதுவான முதல்வராக தான் இருக்கிறாரு. குறுக்கிட்டுறதுக்கு மன்னிக்கணும், தமிழகத்தில் பொதுவான முதல்வராக தான் இருக்கிறார் அவர்.
எனக்கு தெரிஞ்சு இல்லை சார். ஆஹா, அவங்களுக்கு என்னென்னா ஓட்டு வைங்க சார், ஓட்டு ஜெயிக்கணும், ஓட்டு வரி பேசிட்டேன் சார்.
மக்களுக்கு வந்து சேவை செய்யலைன்னா மக்கள் ஏன் ஓட்டு போடுறான்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிஎம் அப்படி நம்ம
இப்போ அவர் சொல்றதும் கரெக்டாக தானே இருக்கு. இப்போ அவர் சொல்றதும் திரு மகாலிங்கம் அவர் சொல்றதும் கரெக்டாக தானே இருக்கு.
மக்கள் செய்யும் போதே செய்யற வச்சாதான் மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க.
இப்போ மகளிருக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் எந்த காசு இல்லை சார் பிரித்து போட்டாங்கிறாங்க.
நீ உங்களால செய்ய துப்பு கிடையாது.
எனக்கு ஒன்றும் புரியல.
அது திரு மகாலிங்கம் அவர் தான் சொல்றாரு.
அது ஆட்சியை முடிய போச்சு. இப்போ அவங்க வந்து ஆட்சியில் வந்தோடனே 1000 ரூபாய் மகளிருக்கு 1000 ரூபாய் தராங்க.
மக்கள் வறுமை கோட்டு கீழே இருக்கிற ஏழ்மையானவங்களுக்கு தான் இந்த 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, கொடுத்துட்டு வர்றாங்க.
வறுமை கொடி இருந்தாலும் இல்லைனாலும் நிறைய பேருக்கு இல்லை, வறுமை இல்லாத இருக்கிறாங்க, வேலைக்கே போகாதுங்கிறாங்க, வறுமை இல்லாத இருக்கிறாங்க, நிலம் இல்லாத இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வரல.
இல்லை சார், இல்லை, வேலைக்கு போகாம இருக்கிறது மக்களோட தவறு. வேலைக்கு
அது தவறு.
அது
போகாம இருக்கிறது மக்களோட
நீ
ரைட்டு சார்.
தவறு.
படிச்சிருக்க, நீ வேலைக்கு போறியா?
இல்லை சார், வேலைக்கு
சார் வேலை இல்லை சார், கொரோனா வந்துச்சு.
வேலை இல்லைன்னு சொல்லாது.
கொரோனா வந்த பிறகு அது முடியாது சார்.
சரி, கொரோனா வேற கம்பெனி தேட வேண்டியதான்.
எனக்கு எல்லாருக்கும் ஒரு இது இருக்குது சார்.
எப்படி ஆட்சியில் இருந்தா நான் வேலைக்கு போயிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு சார். உங்களோட கருத்து என்ன?
எடப்பாடி தானே வேலையை விட்டு வெளியே வந்தது. எடப்பாடி தான் வேலை விட்டு அது வந்து கொரோனா டைம், கொரோனாவில் வந்து மக்கள் வந்து வேலை கிடையாது.
இல்ல, கொரோனாவில வேலையை விட்டு வந்ததா சொல்றாரு.
நீ கம்பெனி விட்டு வெளியே வந்துட்ட, நீ வேலைக்கு போயிருக்கணும். நீங்க ஊரை கிராமம் இருந்தா என்ன வருது?
எதிர்கட்சி தலைவர்களும் எல்லாரும் ஒருமித்த குரலோட என்ன சொல்றாங்கன்னா, இளைஞர்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த வேலைகள் எதுவும் இன்னும் தமிழக அரசு வந்துட்டு முன்முனைப்போட செயல் திட்டங்களை உருவாக்கல அப்படின்னு தான் எல்லாரோட குற்றச்சாட்டு. திரு மகாலிங்கம், நீங்க பார்வை என்ன?
இது கவர்மெண்ட் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்து தொடங்க சொல்ற பிரைவேட்டு தான், கவர்மெண்ட்ல கிடையாது. கவர்மெண்ட் பிரைவேட்ல தான் வந்து தொழிற்சாலை உருவாக்குறாங்க. இங்க ஒரு 1000 பேர், இங்க 10,000 பேர், தூத்துக்குடி, மெட்ராஸ், திருவண்ணாமலையும் வேலூர் எல்லா இடத்துக்கும் வருது. வந்து இளைஞர் வேலை உருவாக்கணும், பொருளாதாரம் வந்து வெளிநாட்டுல இருந்து வர கம்பெனி வந்து ஆரம்பிக்கிறாங்க. நீ அந்த கம்பெனி தான் போய் வேலை செய்ய முடியும். எல்லாமே எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் முடியுமா?
அதங்கமா அவரோட கேள்வியும் அதுதான். ஆரம்பத்துல இருந்து ஆண்களுக்கான வேலை திட்டங்களும் ஆண்களுக்கான செயல் திட்டங்களும் தமிழக அரசால என்ன முன்னெடுக்கப்பட்டிருக்குதுன்னு கேட்கிறாரு.
இது அவங்க வேலை வாய்ப்பு உருவாக்குறாங்க, எல்லாரும் தான் வேலை செய்யறாங்க. இன்னைக்கு இந்தியாவில் தமிழ்நாடு பெண்கள் தான் அதிகமாக வேலை செய்கிறாங்க.
ஓகே மக்களே, இது வந்து இவங்க இன்னமும் பேசிட்டே தான் இருப்பாங்க, இதுக்கான தீர்வு இல்லை. சரியான வார்த்தைகளும் சரியான விவாதங்களும் இவங்க தீர்வா இன்னும் வைக்கல. இன்னொரு மேடையில இன்னொரு களத்துல நம்ம மீட் பண்ணலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் சுமன். நன்றியும் வணக்கமும். இது Vaaimoodipesu. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை எப்படி வேணா பேசுங்க, எப்படி வேணா திட்டுங்க, அது கமெண்ட்ல திட்டுங்க.
தமிழக அரசின் ஆதரவாளர்களும் கமெண்ட் பண்ணுங்க, எதிர்ப்பாளரும் கமெண்ட் பண்ணுங்க. யாரோட கமெண்ட் அதிகமாக தெரிக்குதுன்னு பார்க்கலாம். நன்றி. இந்த அரசியல் நையாண்டி இந்த ப்ரோக்ராம்ல இவ்வளோ நேரம் இந்த கான்செப்டை பார்த்த உங்கள் எல்லோருக்கும் நன்றி. நான் உங்கள் சுமன். Thank you, bye bye.